இதை சொல்லிட்டு தான் வராச சம்பந்தமான ஆயத்தையும் சொல்கிறான். அப்படின்னா அல்லாஹ் பயந்து கொள்ளணும். பங்கு வைக்கும் பொழுது பங்குல இல்லாதவங்களுக்கே வந் வந்துட்டாங்கிறதுக்காக கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்கிறான். ஆனால் பங்குல உள்ளவங்க நியாயமான முறையில் அவங்களுக்கு எவ்வளோ பங்கு கிடைக்கணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும், கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். தக்குவா இருந்தால் தான் அதை கொடுக்க முடியும். தம்பி சின்ன பையனாக இருக்கிற காரணத்தினால இல்லையா, நீங்கள் பெரிய பையனாக இருக்கிற காரணத்தினால, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுங்கிற காரணத்தினால நீங்கள் இருக்கிற சொத்தையெல்லாம் வாரி சுருட்டி கொண்டு ஏதோ அவனுக்கு கொஞ்சம் செலவு பண்ணி படிக்க வச்சீங்க, கல்யாணம் பண்ணி வச்சீங்க என்ற காரணத்தையெல்லாம் சொல்லி நீங்கள் அவனுக்கு சேர வேண்டிய ஹக்கை, உங்களுக்கு என்ன பங்கு இருக்கிறதோ அதே பங்கு உங்கள் தம்பிக்கும் இருக்குது. அவன் சின்ன பையனாக இருக்கலாம், உழைப்பதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் அவன் தகுதி இல்லாதவனாக இருக்கலாம். நீங்கள் தான் உழைக்கின்ற, வியாபாரம் செய்கிற, சம்பாதிக்கிற அந்த சக்தியோடு இருக்கின்றீர்கள் என்றாலும் அவன் ஒன்றுமே செய்யாத ஆரம்ப நிலையில் இருந்தாலும் அவனுக்கும் உங்களுக்கும் பங்குல என்ன இல்லை, வித்தியாசம் இல்லை. ஐம்பது லட்சம் உங்களுக்குன்னா அவனுக்கு ஐம்பது லட்சம் கொடுக்கணும். நான் அவனுக்கு அப்படி செலவு பண்ணியிருக்கேன் இப்படி செலவு பண்ணிருக்கேன்னு சொல்லி கதை என்ன செய்யக்கூடாது. ஏன்னா முதல்ல என்ன செய்திடணும், அவனுக்குரிய பங்கு அவன்கிட்ட கொடுத்துட்டு அவனுடைய செலவு வேணுமானா அதிலிருந்து செலவு செய்யலாமே தவிர நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செலவு செய்து விட்டு அதை வந்து கணக்கு காட்டி அவனுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காம இருக்கக்கூடாது. ஆக யார் யாருக்கு என்னென்ன பங்கு இருக்கிறதோ அந்த பங்கையெல்லாம் ஒழுங்காக நீங்கள் கொடுத்தால்தான் உங்கள் சொத்து பாதுகாக்கப்படும். அதுதான் அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லக்ஷல்லதீன, தனக்கு பிறகு பிள்ளைகளை விட்டு விட்டு செல்லக்கூடியவர்கள் பயப்படுறாங்க, நம்முடைய பிள்ளைகள் என்ன ஆகுவாங்கன்னு பயப்படுறாங்கன்னா அவங்க அல்லாஹ் அவங்க பயப்படணும், கவனத்தோடு இருக்கணும், அல்லாஹ்வுடைய தக்குவா இறையச்சத்தை கடைபிடிக்கணும், நல்ல வார்த்தைகளை நேர்மையான சொல்லை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய சொத்து உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்று சொத்து பாதுகாக்கப்படுவதற்குண்டான அந்த வழிமுறைகளை நடைமுறைகளை அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான் என்றால், நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணமும் சரி, நமக்கு வந்த பணமும் சரி, அது முறையாக நமக்கு வந்திருந்தால் தான் பாதுகாக்கப்படும். அடுத்தவருடைய ஹக்கை பறிமுதல் செய்து அதை கொள்ளையடித்து அதை கணக்கு காட்டி அவங்களிடத்து கள்ள கணக்கை காட்டி நாம் அவர்களை ஏமாற்றி விட்டு சேர்த்து வைத்த பணம் நிச்சயமாக அது பாதுகாக்கப்படாது. ஒருவேளை உங்களுடைய மூத்து வரைக்கும் இருந்தாலும் அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு போய் சேராது, அப்படியே சேர்ந்தாலும் பேர பிள்ளைகளுக்கு போய் சேராது. எனவே சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், முறையாக யார் யாருக்கு என்னென்ன பங்கு கிடைக்க வேண்டுமோ அந்த பங்கை கொடுக்க வேண்டும். முதல் விஷயம். அதுக்கு அடிப்படையான விஷயம் தக்வா, அல்லாஹ்வுடைய அச்சம். மூன்றாவது கவுலன் சதீதா, நல்ல சொல்லை நேர்மையான சொல்லை நீங்கள் சொல்ல வேண்டும். யாரையும் புண்படுத்துகிற, யாரையும் காயப்படுத்துகிற, அவன் ஹக்க வாங்க வந்திருக்கிறான், அவன் ஹக்க வாங்க வந்திருக்கிற அவனை விரட்டி விடுவது, அவனை கேவலப்படுத்துவது, அவனை கொச்சைப்படுத்துவது அது உங்களுக்கு ஆகுமானது அல்ல என்பது மாத்திரமல்ல, அதன் மூலமாக கிடைத்த அந்த சொத்து உங்களுக்கு பாதுகாப்பாக அது கடைசி வரைக்கும் இருக்காது என்ற செய்தியையும் இதன் உள்ளே அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த கருத்தை மையமாக வைத்து இந்த வசனங்களை வரிசைப்படுத்தி இருக்கிறான் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம குர்ஆனுடைய ஹதீஸிலையும் குர்ஆன்லையும் ஹதீஸிலையும் நாம் பார்க்கிறோம். நேற்று கூட சொன்னோம், அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுப்பவர்கள் யார் என்று. கடன் அப்படிங்கிறது தர்மம். தர்மத்தை தான் அல்லாஹ் கடன் சொல்றான். தர்மத்தை தான். தர்மங்கிறது எப்போ அப்படின்னா, கொடுக்க வேண்டிய கடமைகளை கொடுத்த பிறகுதான் தர்மங்கிறது வருது. அவனுக்குரிய பங்கை கொடுக்கறது கடமை, ஜக்காத்து கொடுக்கறது கடமை, அது கடன் அல்ல. அதையெல்லாம் கொடுத்த பிறகு எக்ஸ்ட்ராவாக, கூடுதலாக, உபரியாக விரும்பி செய்யக்கூடிய தர்மங்களுக்கு தான் பேர் என்னது? கடன் என்று நாம் முதல்ல விளங்கிக் கொள்ளணும். இப்போ ஜக்காத்து வாங்க வர்றாங்கல்ல, ஜக்காத்து வாங்க வர்றவங்களே கூட இப்போ உலகத்தில் எப்படி இருக்குது, அவங்கள பிச்சைக்காரங்களாக நாம் நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அவங்களையெல்லாம் வாசல்ல நிப்பாட்டி, தெருவில் நிப்பாட்டி ஏதோ சில சில்லறைகளை கொடுத்து நம்ம கடமையை செய்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இங்கே ரெண்டு தவறு நடக்கிறது. சில்லறை மாற்றி கொடுக்கறதுனால ஜக்காத்து நிறைவேறாது. எவ்வளோ நீங்கள் கொடுக்க வேண்டுமோ அதை அத்தனையும் முறையாக யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவங்களுக்கு கொடுத்தா தான் என்ன செய்யும், ஜக்காத்து நிறைவேறும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆமாம், உங்கள்கிட்ட பணம், உங்கள் பணத்தை வாங்க வரல, நீங்கள் அவனுக்கு பிச்சை போடுவதற்கு, அவனுக்கு யாசகம் செய்கிற மாதிரி, அவனை யாசகம் கேட்குற மாதிரி உங்கள் பணத்தை வாங்குறதுக்கு அவன் வரல. உங்களிடத்துல அமானிதமாக இருக்கிற அவன் பணத்தை வாங்க தான் வந்திருக்கிறான். இதை நீங்கள் வழங்கணும். உங்களிடத்தில் அந்த பணம் இருந்தாலும், அது ஜக்காத்துடைய பணமாக இருந்தால் அது யாருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ, போய் சேர வேண்டுமோ, அது அவங்களுடைய ஹக்கு, அவங்களுக்குரிய ஹக்கு. எனவே அவன் தன்னுடைய பங்கு, ஒரு ஷேரு, ரெண்டு பேரும் பங்குதாரராக ஒரு கம்பெனி நடத்துறீங்கன்னு சொன்னால் அவன் அவனுடைய ஷேரை வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட வந்து வாசலாக பிச்சை கேட்டு நிற்பான். அவனை என்ன செய்வீங்க நீங்கள்? மரியாதையோடு உள்ளே கூப்பிடுவீங்களா இல்லையா? இப்படிதானங்க. உங்கள் ரூமில் அவனுக்கு உங்களுக்கு சமமான சீட் கொடுப்பீங்களா இல்லையா? அந்த ஷேரினுடைய அளவு விகிதாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவிற்கு அவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போமா இல்லையா? அதனால ஜக்காத்து வாங்க வரக்கூடியவங்களை கூட ஏழைகளாக இருந்தாலும், பிச்சைக்காரர்களாக அவர்கள் தோற்றத்திலே இருந்தாலும், அவர்கள் உங்க உங்களுடைய பணத்தை வாங்க வரல, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஹக்கை, அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கை வாங்க வர்றாங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? மரியாதை செய்யணும், அவர்களுக்கு உரிய கண்ணியம் செய்ய வேண்டும். இது பங்கு ஜக்காத்து கொடுக்கும் பொழுது இப்படி இல்லையா? அதே மாதிரி தான் தர்மம் செய்யும் பொழுது உங்களுடைய தர்மத்தை வாங்க வந்திருக்கிற பிச்சைக்காரர்களை அவர்களை ஏள ஏளனமாகவோ இழிவாகவோ பார்க்காமல் உங்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பை வழங்குவதற்காக நீங்கள் நன்மையை பெறுவதற்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் பாதுகாக்கப்படும். அந்த தர்மத்தினுடைய பலன் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.